செங்குன்றம் அருகே யாதவா கன்வென்ஷன் திறப்பு விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை அனைத்து மாவட்டங்களின் ஒன்றிணைந்த யாதவர்களின் முப்பெரும் விழாவான யாதவா கன்வென்ஷன் சென்டர் திறப்பு விழா, டாக்டர் ஏ ஆர் தர்மலிங்கம் யாதவ் பிறந்தநாள் விழா, ஏஆர்டிஎஸ் அறக்கட்டளை சார்பில் நலிந்தோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி செங்குன்றம் அடுத்த செம்புலிவரம் கிராமம் சிறுனியம் சாலையில் சமூக பொருளாதார முன்னேற்ற அறக்கட்டளை நிறுவன தலைவர் மற்றும் இயக்குனர் டாக்டர் ஏ ஆர் தர்மலிங்கம் யாதவ் தலைமையேற்று யாதவா கன்வென்ஷன் சென்டரை திறந்து வைத்தார். ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் என்டர்பிரைசஸ் லிமிடெட் நிறுவன இயக்குநர்கள் பி ராஜேந்திரன், நிர்வாக இயக்குனர் எம் பி புண்ணியசேகரன், இயக்குநர்கள் K Gokulasekar, S Selvan, O K Muniyandi, M Saravanan, N Hari, K Durairaj ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இயக்குநர்கள் K Karuppaiah, T Gnanaprakasam, K Nagalingam, G Ravi, E Subramanian, A Venkatesan, S S Elangovan, V Chandrasekar, M Vigneswaran, A Ramachandran, V Ramesh, M Seenan, G மோகன், D C M Mathiyazhagan, V Purushothaman, Kappa Srinivasan, S L Parthiban, S Vadivelan, R Palani, P Ravikannan, R Thadiappan, G Suresh Babu, R Ramu, K Jayabalan, A Nandakumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மீஞ்சூர் ரத்னா நர்சிங் ஹோம் மருத்துவர் P Venkat Ratnam, K P R S enterprises உரிமையாளர் எம் வி கண்ணன் ஆகியோர் மினி மண்டபத்தை திறந்து வைத்தனர். பால்வளத்துறை அமைச்சரும் கழக தேர்தல் பணிக்குழு தலைவருமான ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், கூட்டுறவுத்துறை அமைச்சரும் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளருமான கே ஆர் பெரிய கருப்பன், சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே எஸ் கோவிந்தராஜன், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி, திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிறுனியம் பி பலராமன், கோவை மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் அரிமா அழகு ஜெயபாலன், தமிழ்நாடு யாதவா மகா சபை பொதுச் செயலாளர் வேலு மனோகரன், இளைஞர் அணி தலைவர் பொட்டல் எஸ் துரை, சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மீ வே கருணாகரன், சோழவரம் கிழக்கு ஒன்றிய அதிமுக ஒன்றிய செயலாளர் பி கார்மேகம் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். இயக்குனர் எம் முத்து அனைவருக்கும் நன்றி நவின்றார். இந்நிகழ்வில் பாடியநல்லூர் சுற்று வட்டார யாதவர் நலசங்க இளைஞர் அணி தலைவர் வி எம் பாபு, செயலாளர் எம் சங்கர் மாயா, பொருளாளர் ரஞ்சித் உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் குடும்பத்தோடு திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் என்டர்பிரைசஸ் லிமிடெட் நிறுவனம், பாடியநல்லூர் சுற்றுவட்டார யாதவர் நலசங்கம் மற்றும் இளைஞர் அணி சார்பில் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
திருவள்ளூர் மாவட்டத்தில் யாதவா கன்வென்ஷன் சென்டர் திறப்பது கண்டு மகிழ்ச்சி. அதில் பங்கேற்பதற்காக வந்திருக்கிறோம். வந்த தொண்டர்களையும் இந்த மக்களையெல்லாம் சந்தித்ததிலே ரொம்ப மகிழ்ச்சி.
இருக்கிறார்.
அது என்னன்னா, எத்தனையோ நாங்களெல்லாம் இந்த தென் மாவட்டங்களிலும் சரி மற்ற வட மாவட்டங்களிலும் சரி காரியங்கள் ஆற்றி வந்தாலும் கூட இப்போ கூட ஒரு கல்யாண மண்டபம் நம்முடைய என்னுடைய சார்பில் கட்டப்பட்டு நம்முடைய தெ- தென்காசி மாவட்ட தொகுதியிலே தலித்து தொகுதி திறந்தோம். அதற்கு பிறகு அழகுமுத்துக்கோணர் நினைவு நுழைவாயில் கட்டினோம். பல்வேறு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சிலை வைப்பதற்கு, அழகுமுத்துக்கோன் சிலை வைப்பதற்கு வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் இடையிலே நடந்தாலும் கூட இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்முடைய அருமை சகோதரர் ரவி அவர்களும் நம்முடைய அன்பழகன் அவர்களும் நம்முடைய தர்மலிங்கம் அவர்களும் சேகர் அவர்களும் மற்றும் எல்லாம் நம்முடைய முனியாண்டி போன்ற பெருமக்கள் எல்லாம் எல்லோரும் சேர்ந்து அனைவரும் நம்முடைய சேகரா எல்லாரும் சேர்ந்து நீங்கள் கட்டியிருக்கீங்க, பரவாயில்ல. தனி மனிதன் கட்டலாம், கட்டினா கூட அது சிறப்பு இருக்காது. அனைவரும் சேர்ந்து கட்டினால்தான் ஒரு சமுதாய அமைப்பு என்பதை நாம் அனைவரும் நன்றாக உணர்ந்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த எடுத்த முயற்சி மிகவும் பாராட்டக்கூடியது. நல்லா அமைந்திருக்கிறது. கல்யாண மண்டபம் நல்லா அமைந்திருக்கிறது. ஒரு பக்கத்தில் அமைந்திருக்கிற நம்முடைய ஹோட்டல் முப்பது ரூமா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ரூமு இப்போ பார்லாம் வைக்கிறீங்க. நிறைய வேலைகள் நடந்தால் கூட நாங்கள்லாம் பெரிய பெரிய அளவில் கட்டினா கூட இந்த அளவுக்கு ஒரு சமுதாய ரீதியாக யாதவா கன்சன் கன்வென்ஷன் சென்டர்னு சொன்ன உடனே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது எங்களுக்கெல்லாம். அதான் எங்களுடைய காலம் இனிமேல் முடிந்த முடிந்த காலம்தான். இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அரசியல் இருப்போம், இப்போ அமைச்சராக இருப்போம், பொறுப்பாக இருப்போம். மக்கள் ஓட்டு போடுறதுனால நம்ம வர்றோம். அதனால் மக்கள் நம்மளுடைய மக்கள் வந்து யாருமே வர்றதில்லை. எங்கள்கிட்ட ஒரு பத்து பர்சன்டே வர்றாங்க, தொண்ணூறு பர்சன்ட் வர்றதில்லை, சிபாரிசுக்கு வர்றதில்லை. முதலமைச்சர் கூட கேட்பார், என்ன இவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்க, வந்து வர்றவர்களே ரொம்ப முதல்ல கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு கேட்பார். நம்ம ஆளுங்க ஓட்டு தான் போடுவாங்க, மற்றவர்கள் வரமாட்டாங்க, அவன் சொந்தமாக தொழில் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. நான் அவன் பாட்டுக்கு தொழில் பார்க்க போயிடுவான். அவன் ஒருத்தன் மா மருந்து கடை வச்சுருப்பான், ஒருத்தன் கொடுத்து வாங்குவான், வியாபாரம் பண்ணுவான், ஒருத்தன் பால் மாடு வச்சுருப்பான், ஒருத்தன் விவசாயம் பண்ணுவான். இல்லை அவன் தொழில் பார்க்க போயிடுவான். அரசியலில் வர்றது ஒரு பத்து பர்சன்ட் தான் இருக்கான் அப்படின்னு பெரியார் இப்போ கூட இப்போ வர்றோம்னு சொன்னார், வந்துட்டு வர்றோம்னு சொன்னார், இப்போ வருவார் நினைக்கிறேன் கூட்டுறவு அமைச்சர். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட கொள்கையில் வந்து நாம் ஈடுபாடு கொண்டோம்.